பாய் யாரா வந்துக்கிறது தம்பி பதாலமா?
வாத்தியார் வாத்தியார்,
குருநாதர் குருநாதர் வந்திருக்கிறார். சுக்ராச்சாரியார்.
யா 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 அமைதி அமைதி.
இன்னும் ஜாயிண்ட் ஆகணும். இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும்.
ஆ ஆ ஆ யாரு?
அதான் கிருஷ்ணன்.
சாரி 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 மா தாயே அமைதி கொஞ்சம்.
சண்டை போடுறது
பேசாத
கிருஷ்ணன் அவனை என்ன சண்டை போடுறான்.
பேசாத.
லாஸ்ட் நரசிங்க அவதாரம் வந்து கொல்றது.
உன் பிள்ளைக்கு உன்னுடைய பேரே சொல்லியிருக்கிறேன்.
என் பேரு
பன்மடங்காக எடுத்து சொல்லியிருக்கிறேன்.
சரி. யாய்
உன் பிள்ளையை கூப்பிட்டு
குமாரண்ணா, நீ என்ன கொஞ்சம்
இல்ல, நானே எங்க ரெண்டாயிரத்து கிருஷ்ணன் வரல, வருவாரு கிருஷ்ணன்.
கிருஷ்ணன் பேருக்குள்ள ஏரியா வருவார்.
கொஞ்ச நேரம் அமைதியா தான் இரும்மா. நேரம் அமைதியா இரு, ஆட்ட முடியல இன்னும். போறதுக்கு பாக்குறீங்களா? அதுக்கோசரம் முடிச்சிட்டியா எப்படி?
முடிஞ்சிடுச்சா முடிஞ்சிடுச்சான்றாங்க, முடிஞ்சிடுச்சான்றாங்க.
ஆ
அதனாலே பாரு, உன் பிள்ளையை கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆ ஆ
கூப்பிட்டு கேளுங்க, நல்லா தான் பாட சொல்லியிருக்கேன். உன் பேரை பாய், அவன் பேரை நான் சொன்னேன்.
அவன் அவன் என்ன சொன்னான்? அவன் என்ன சொன்னான்? ஆ
ஆனா உங்க பையன் அதை கேட்கல சாமி.
யார் அவன்? அந்த கண்ணாடி
வாத்தியாரா,
ஐயோ ஐயோ, அடிக்கிறா நாமத்தை அடிக்கிறா, நாமத்தை அடிக்கிறா.
டேய் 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 டேய், வாடாங்க வாடாங்க. டேய் டேய், ஏசிட்டீங்களா பல்லு வந்து போடும் முன்னாடி. யாரும் என்னடா நாம என்ன நாம?
இது
டேய் டேய் ஏய் ஏய்,
ஐயா,
அப்பு மாமா
நாம இது தூங்கிட்டு இருந்தா அதே மனுஷனுக்கு இருக்குது. எனக்கு என்ன தெரியும் சாமி, இது என்ன நாம எப்படி வந்துச்சுன்னு எனக்கே போய் எனக்கா தெரியும்.
முளைக்குமா முளைக்குமா முளைக்குமா? ஏய், மகன் சொல்லலையா பேர?
உன் பேரே சொல்லவே இல்லை.
பேக் சீக்கிரம்
போ, நான் பாத்துக்கிறேன் போ.
சரி சாமி,
யாரவன் கூப்பிடுறான் அவனை.
வாடா வேற ஸ்கூலுக்கு போலாம்.
பேசு.
ஏ பிரகலாதா,
அப்பா
வாடா குட்டியா,
நண்பா
டாடி கூப்பிடுறாரு, ஓடியா.
டாடி.
வா.
ரொம்ப கேடி வேலை பண்ற நீ.
மாமை டாடி.
போடா பக்கம், என் மகனை நான் போடாட்ட போடா.
போடா போடா பாடு.
ஏய்,
அங்க என்ன போற? அந்த குழி மேல பட்டு பண்ண அவன் பயப்பட பண்றான்.
அப்பா
மாமா சார் எடு.
வாடாங்க.
நீ அடிக்கூதிப்பா.
ஆமா, அடி கூதி கோண கூதி இருந்தாரு பாரு நீ.
பல்ல எடுத்துக்கனால மண்டை உடச்சிடும் தயாரி. அரவன்
நானே சொன்னேன் உன் மகன்
வாடா. உன்னை எங்க அனுப்புன?
உனக்கே நான் முடியாது சொன்னேன்.
படிச்சா
படிச்சப்பா. வாத்தியார் ஒண்ணு சொன்னா நான் ரெண்டா படிச்சேன்ப்பா.
சரி. நீ ஏய் டேய் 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 வாடா அப்படி.
சொல்லுங்க சொல்லுங்க.
நீ என்ன படிச்ச? டேய் டேய் டேய். நீ என்ன படிச்சேன்னு நான் தெரிஞ்சுக்கணும். வந்து பதில் சொல்வா.
என்ன
ஆஹா ஆ சுத்தமா வித்தில்ல. ஆ
இந்த ஜென்மமே எடுப்பது அப்பா.
ஆஹா ஆ
அப்பா ஆபத்தில் மாலை காடு வான கூடாரம்
ஆ
குருநாதரே என்னை கேள்வி கேட்டாருப்பா.
போன உடனே கேள்வி கேட்டாரா? சரி, என்ன கேள்வி கேட்டாரு?
அப்பா, பெரிய மலை இருக்குது,
சிவப்பான பெரிய மலை.
மலை இருக்குது, அந்த மலை மேல தலை இருக்குது.
சரி, மலை மீதிலே தலை இருக்கிறது ஒரு செடி.
ஆமா, கீழே ஆடு இருக்குது.
சரி,
அந்த தலையை தேடி ஆடு போகுமா மலை மேலுக்கு, இல்ல மலை மேலுக்கு அந்த தலை ஆட்டை தேடி வருமான்னு கேட்டாருப்பா.
ஆ நீ அதுக்கு என்ன பதில் சொன்ன?
குருநாதா, அந்த தலையெல்லாம் கீழே இறங்கி வராது, ஆடுதான் தலையை தேடி போகணும்னு சொன்னப்பா.
சபா சபா சபா. மகனே, நீ சரியான எனக்கு பிறந்த புள்ள நீதானா. 1ஆம் கிளாஸ்லயே பாஸ் பண்ணிட்ட.
சரிப்பா,
ஆட்டிற்கும் உயிர் இருக்குது, செடிக்கும் உயிர் இருக்குது. ஆட்டை தேடி தலை வருமா, தலையை தேடி ஆடு போகுமா? நீ என்ன சொன்ன?
ஆடுதான் தலையை தேடி போகணும்னு சொன்னப்பா.
சபா சபா சபா. சரி, அதுக்கு பின்னாடி என்ன கேட்டாரு?
இந்த வித்தை என்பது குருவில்லாத வித்தை வரமான்னு கேட்டாருப்பா.
என்னதான் இருந்தாலும் குருவில்லாத வித்தை வராதுடா. நீ என்ன பதில் சொன்ன?
அதுக்கு சொன்னப்பா. அதனால அது வேணும்னா ஒரு குருநாதர் வேணும். குரு இல்லாத வித்தை அது கல்வி வித்தை இல்ல. குருநாதர் இருந்தாதான் அது வித்தைன்னு சொன்னப்பா.
அவர்தான் உனக்கு குருநாதர்.
ஆமா
பெருமைப்பட்டுப்பார். சரி சரி, சரியான பதில்.
அப்பா, ராமங்கள் பெருவாகும் ஒரு வாரம் தந்தையே.
அதுக்கு பின்னாடி சைலண்டா.
அப்பா, குருநாதர் கேக்குறாருப்பா,
என்னன்னு கேட்டாரு?
ஏண்டா உலகமெல்லாம்
ஒருவேளை அவனுக்கு தெரியாதவங்கிட்ட பதில் தெரிஞ்சுக்கலான்னு கேட்டிருப்பான்டா குட்டி. என்ன கேட்டாரு?
நாமத்தை கண்ணன் அவர் உண்மையாப்பா?
வெள்ளி.
அப்பா ஏற்கனவே சொல்லிட்டு வந்துரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பா, வித்தை இல்லாத
விடையும் உண்டோ?
அப்பா, குருநாதர் கேட்டாருப்பா, வெள்ளியே எல்லாரும் கண்ணால் பாக்குறாங்க
என்னன்னு வெள்ளி முளைச்சிருச்சுன்னு சொல்றாங்களே.
சொல்றாங்களே, அது எந்த இடத்துல முளைக்குது?
ஆ ஆ
அப்படி அந்த வெள்ளி முளைத்த இடம் எங்கன்னு யாரானா கண்ணுல பார்த்தாங்களான்னு கேட்டாருப்பா.
ஆ
அது முளைத்த இடம் பார்க்க முடியாது குருநாதா, அது முளைச்சு வேருக்கு வந்தாதான் எல்லாரும் பார்க்க முடியும்னு சொன்னப்பா.
ஆ குட்டி, சபா சரியான பதில். வெள்ளி வெடிச்சு வந்த பிறகு வெள்ளி விளைஞ்சு வெள்ளி வெடிச்சிருச்சுன்னு சொல்றாங்க.
ஆமா
ஆனா வெள்ளி இங்கதான் முளைச்சதுன்னு, வெள்ளி என்பது ஒரு நட்சத்திரம்.
ஆமா
அந்த நட்சத்திரம் இங்கதான் உதிச்சிச்சின்னு யாரும் சொல்லல. சரியான பதில். அப்புறம்
அப்பா, அத்தி பூவு அத்தி பழம் பழுக்குது, அத்தி பழத்தை எல்லாரும் சாப்பிடுறோம்.
சரி,
ஆனா அத்தி பூ பூத்ததுண்டான்னு கேட்டாருப்பா.
அத்தி பூ பூத்ததை யாராவது பார்த்ததுண்டா?
அப்ப சொன்னப்பா நானு, அத்தி பூ பூத்தது யாரும் பார்க்கல குருநாதா, அத்தி பழத்தையே தான் எல்லாரும் பார்க்க முடியும்னு சொன்னோம்.
சபாஸ் சபாஸ். கண்ணு, உன்னை சின்ன புள்ளன்னு இருந்த நீ சரியான கேள்விக்கு பதில் சொல்லிருக்கிற. வேற ஏதோ மந்திரமெல்லாம் சொல்லி கொடுத்தாருன்னு சொன்னாங்களே, என்னடா அது?
ஆமாப்பா.
எனக்கு சொல்றா கொஞ்சம்.
அப்பா, அது பெரிய மந்திரம்ப்பா, பெரிய மந்திரம்ப்பா அது.
அப்படியா?
ஆமாப்பா.
என்னடா குட்டி உட்காரு.
அப்பா,
என் குழந்தை, ஏய் யாரும் பேசக்கூடாது. எனது பிள்ளை பள்ளியிலே சென்று பாடத்தை கற்று வந்திருக்கிறான். அவன் என்ன படிச்சுட்டு வந்தான்னு இப்ப எல்லாரும் பார்க்கணும். என்னடா மந்திரம்?
அப்பா அப்பா எட்டு தானே மந்திரம், அந்த யமனையே வெல்லும் மந்திரம். அப்பா, அந்த மந்திரம் 8 எழுத்தான்.
அடாடா.
உயிர் பிடிக்கக்கூடிய கடவுள் அதை எவனவே வெல்லமோ அந்த மந்திரம்.
ஆய்
அப்பா துஷ்டரே அடக்கும் மந்திரம், துருபுத்தி கொடுக்கும் மந்திரம், அஷ்டமா மறையோர் மந்திரம், அரும்பொருளான மந்திரம்.
அந்த மந்திரம்.
ஆமாப்பா.
ஏப்பா.
அப்பா அந்த நேரத்திலே அப்பா யார் யாரு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல ஞானம் கொடுக்குமோ அந்த மந்திரம்.
சரி.
துஷ்டர்கள் எல்லாம் அடிக்கணுமா அந்த மந்திரம்.
குட்டி, நான் இது வரைக்கும் இந்த மந்திரத்தை கேட்டதில்லடா.
அப்பா
பேருப்பட்ட மந்திரமா?
ஆமாப்பா, துருபுத்தி கொடுக்குமா அந்த மந்திரம்.
என்னடா மந்திரம் சொல்றா குட்டி? துர்புத்திகளை எல்லாம் அகற்றிட்டு நல்ல புத்தி.
நல்ல நல்ல புத்தி கொடுக்குமா,
ஓ, துர்புத்திகளே வராது.
வராது, நல்ல புத்தியே வருமா.
கேட்டுக்கடா தேவடியா பையன். அப்புறம்
அதற்கு பிறகு அப்பா அப்பா அப்போது அவர் வாயில் சேர்ந்து,
அப்பு பிரதி வாயு தெய்வ ஆகாசம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதங்கள்.
ஆமா, ஐந்து பஞ்சபூதத்தையும் அடக்கி ஆளக்கூடிய மந்திரம் அப்பா.
ஆகியது நீர், நிலம், காற்று, நெருப்பு. வர்றா என் மகன் சொல்ற அப்பு பிரதி வாயு தேய்வு ஆகாசம் என்று சொல்லக்கூடிய ஐந்து பஞ்சபூதங்கள் அப்படின்னா நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். கண்ணே. அப்புறம் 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 அப்புறம்
அப்போது அவர் வாயில் சேர்ந்து சேர்ந்து ஹரிநமோ
அப்போது வாயு சேர்ந்து நாடா மந்திரம்.
நீ அடிக்கிறப்பா சொன்னா அதுக்குதான் நான் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன்.
வா வாடா.
நல்லதே சொன்னா கெட்டவங்களுக்கு பிடிக்கிறது இல்ல.
டேய்
எவரியா பெத்ததை சொல்லி போயா.
வாடா. டேய் வாடா.
அப்பா.
வா. வார்த்தை கேட்டு அருமமான மைந்தன் வளர்கிற வார்த்தை கேட்டு கருக தண்ணீர் வெள்ளை எடுத்து.
பருவமான மைந்தன் பகர்ந்தோட வார்த்தையை கேட்டு பேசாம நிக்கணும். பருவமானதோர் மைந்தன் பகர்ந்தோட வார்த்தையை கேட்டு எரியும் எண்ணெயில் தண்ணீர் வீசுவதைப் போல நீ சொன்னாயே சொல். ஏய் அடங்க சுக்ராச்சாரிய சொன்னதற்கு சுக்ராச்சாரியார் சொன்னதற்கு மறுத்து நீ நிந்தனைகள் ஏதோ சொல்லிருக்கிறாய். டேய், எனக்கு தானே நீ நிறுத்திக்கலாமா? சொல்லு, நிறுத்திக்கலாம். நீ சொன்ன சொல்லை கேட்டு என் நெஞ்சம் பொறுக்கல. எரியிற எண்ணெய் கொப்பரையில ஒரே ஒரு சொட்டு தண்ணி உளுந்தா எப்படி அது வெடிக்குமோ அது மாதிரி என் உடம்பெல்லாம் வெடிக்குதுடா. டேய் டேய், வளர்த்த கையை கொண்டு போய் கொளுத்துற கிழவா, உன்னை புள்ளல்லன்னு பெத்து வளர்த்தினடா. டேய், நீ சொன்ன சொல் என் நெஞ்சம் புண்ணாக்குகிறது. அதை மறந்துட்டு அப்புறம் பேசுறான் பேசுறா. இப்போ
என்ன ஜென்மம்
ஆட்டம், டேய் ஆட்டம் கேக்குறா உனக்கு? ஏய், ஆட்டமா கேக்குது?
நீங்களே ஆடுறீங்க.
டேய், நான் ஆடுவேன்.
நீங்க ஆடும் போது நான் கம்மன் நின்னு தான் நான் ஆடுறேன், நீ ஆட ஆடலான்னு அடிப்பீங்க.
ஆடுறியா? கத்துக்க. ஏய், கத்துக்கிறேன் என்கிட்ட ஆட்டம்.
ஆமா.
ஆடா, ஆடு.
என்ன ஜென்மோ அப்பா, இந்த மானிட
செருப்பா போடு.
பிறவியா பிறந்தோமே அப்பா, மானிட பிறவியா பிறந்து இந்த ஜென்மம் எடுத்தோமே, இந்த ஜென்மம் எடுத்து தர்மம் இது அதர்மம் இது கர்மம் என்று வர்மம் அறியாதாப்பா.
ஆ
அறிந்துதான் ஒரு மனிதன் வாழணும்ப்பா.
யாது டேய் நான் அண்ணா அண்ணா ஒரு கொஞ்ச நேரம்.
அப்பா
நான் யாரு உனக்கு?
அப்பா.
டேய் பெத்த தகப்பனிட கத்த வித்தைய பேசி. டேய் டேய் டேய், நான் உனக்கு என்ன இருந்தாலும் அப்பா.
ஆமா.
எனக்கு தெரியாத புத்தி உனக்கு தெரியாது. இன்னைக்கு தான் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி நிற்கிறேன். இன்னைக்கே வந்து எனக்கு பாடம் எடுத்தா நான் ஒத்துக்குவனா? பெத்த தகப்பனோட கத்த வித்தையை பேசி வீணாக உன் வாழ்நாளை கெடுத்துக் கொள்ளாது. அதை மறந்துட்டு அப்புறம் பேசு.
அப்பா, வேதங்கள் செய்வாதோ வேதங்கள் புரிவாதோ
உடலுக்குள் உயிர் உடலுக்குள் உயிர் போலையா மடலுக்குள் மனம் போலையா. அந்த பாய பக்கம் காலகிற ஒரு சுத்தோட அந்த பாய பக்கம்.
பாராகிய பிரபஞ்சத்திலே அப்பா,
ஏய் ஏய்,
பாராகிய பிரபஞ்சத்திலே,
ஆளுக்கிறாங்கன்னு பார்க்காத தாயலி. ஒரே எகிர் எகிர்னா நம்ம குடலை கடிச்சிடும் தாயலி. உடம்புல பைய வச்சு பேசு. ஆ
பாராகிய பிரபஞ்சத்தில் மானிட பிறவியா எல்லாரும் பிறந்திருக்கிறாங்கப்பா.
ஆ
ஆணு பெண் இருக்கிறாங்க.
ஆ
ஆணு பெண்ணுக்கு ஏதோ காதலுக்கு தான், அந்த காதலுக்கு கண்ணு இல்ல உண்மையாப்பா?
காமங்கள் பெறுவதும் வருவதும் கடந்தால் பேரின்பம்.
அந்த அந்த காம
டே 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 தேவடி ஆளுக்கு பிறந்த பையா, இன்னும் முளைச்சி 3 இலை வரல, இப்பயே காமம் என்ன பண்ணுதுன்னு கேக்குற தம்பி.
அவரவர்கள் வேதங்கள் செய்வதும் நியமங்கள் புரிவதும் இந்த உடலுக்குள் உயிர் போலவும் மடலுக்குள் மனம் போலவும் எல்லாம் கை தந்து அவரை நினைத்து எல்லாரும் எதுக்கப்பா அந்த வேதங்கள் எல்லாம் பண்றாங்க?
ஆ ஆ ஆ அடாடா ஆ ஆ ஆ மயிர் போடுங்கிறதுக்கா?
ஆமா, ஏதோ ஒண்ணு பாத்தியா, இவ்வளவு பேர் கோயில் கட்டி மந்திரம் ஓதுறது மயிர் கொடுக்கறதுக்கும்.
டேய் டேய் டேய், இந்த காமங்கள் பெறுவதும் வருவதும் அது கடந்தா பேரின் பொண்ணு. அது என்னன்னு என்ன கேட்காத.
ம்
இங்கிருந்து நேரா போனியானா உங்க அம்மா வீட்டுல இருப்பா, அவ கிட்ட போ.
ம் ம்
அம்மா அம்மா, இந்த காமம்னு ஒண்ணு கீதாமே, அது என்ன பண்ணுது அப்படின்னு பண்ணி காட்டு அப்படின்னு உங்க அம்மால கேளு. உங்க அம்மா பண்ணி காட்டுவா.
அம்மா நல்லா
எங்க அம்மாலே கேட்டதுக்கு அப்பா கேட்டு தெரிஞ்சுக்காடான்ட்டாரு.
அப்பனா டேய் டேய், பிஞ்சில பழம் பழக்கூடாதுடா, நல்லா தெரிஞ்சுக்கோ.
சொல்றா அப்படின்னா
பிஞ்சில பழம் பழுத்தா அது ரொம்ப நாள் நீடிக்காது, உளுந்து போகும். பிஞ்சில பழுத்துட்ட நீ. டேய் டேய், ஐயா கத்தாதெல்லாம் கேள்வி மெத்த மெத்த பேசி.
அப்பா
ஓட மாட்டேன். உங்க ரெண்டு பேர் எனக்கு பெரிய பொருட்டு இல்ல. டேய் தம்பி, சின்ன பையன் பயந்துக்குவான்,
மகன் நானு தம்பி என்ற
சின்ன பையன் பயந்துக்குவான்னு பாக்குறேன்.
மகனே.
பயந்துன்னு ஓடிடுவான்னு தான் நான் உன்னை பாக்குறேன்.
நான் ஒரே வாட்டமா ஓடிடுவனே ரோட்டே
எங்க பட்டியா? ஆ,
ஓடிடுவோம் நானு.
நீ ஓடுறதையும் நான் பார்த்துருவேன்.
உனக்கு கைக்கு சிக்க மாட்டேனே, உனக்கு கைக்கு சிக்க மாட்டேனே.
ஆ, இளம் கன்று பயம் அறியாமல் பேசுகிறாய்.
ஆமாமா.
அந்த மாதிரி ஓட்டமெல்லாம் எத்தனை ஓட்டம் நானும் பார்த்துட்டு தான் இந்த ஆளாக முடியும்.
ம்
டேய், உன வயசுக்கு நான் வர முடியாது, என் வயசுக்கு நீ வந்துடலாம்.
ம்
என்ன இருந்தாலே அப்ப புள்ளைய மிரட்டிட்டான்னு ஊருக்கு சொல்லுமே, தெரியாத புள்ள திருத்திடலான்னு பாக்குறேன்.
ஆ ஆமாங்க,
டேய் வேணாடா, என்கிட்ட பேசுறத மட்டும் மறந்துட்டு அப்புறம் வேற பேசு.
ம்
சொன்னா கேளு குட்டி.
சொன்னா கேட்டுக்கோ. நான் ஒண்ணு கேக்கட்டா?
சொல்லுப்பா கேக்குறனே. சொல்லுப்பா நான் கேக்குறேன்.
வடாங்க.
அப்பா அடிக்க மாட்டார், வா. நம்ம அப்பா வா.
நான் யாரு உனக்கு?
டாடி.
ஆமா, இதுக்கே உன்னை அடிக்கணும்டா.
அப்பா அப்பா.
போடா, கல்லு வச்சுன்னுக்கிறான், போட்டுக்கிட்டு போறான் கையில. டேய், அவன் ஒரு பைத்தியக்காரன்.
நான் உன்னை கப்ப, நீ எனக்கு யாரா?
ஆமா மகன்.
சேயா நீ சிதறி ஓடிடாதே, சேயா நீ சிதறி ஓடிடாதே, இவ்வளவு நேரம் இதை கேளுங்க, இவ்வளவு நேரம் உன்னை ஏன் பாக்குறேன்னு தெரியுமா?
ஏன்?
ஏய் கோவகாரன் இறங்குங்க, இறங்கு எனக்கு புத்தி இல்ல அப்படின்னு இவங்க எல்லாம் பேசிருக்க கூடாது.
ம். ஆமா. ம்.
நீ எனக்கு என்ன இருந்தாலும் புள்ள, நான் உன்னை மிரட்டினா பயந்து எங்கேயான ஓடிட்டேன்னு வச்சுக்கோ, நாளைக்கு அவஸ்தைப்படுறது யாரா இருக்கும்?
ஆமா. ம். நீங்க தான், நீதான், நீதான்ப்பா.
ஆ சொல்றா வாய் திறந்த நான் தானே. அதனாலதான் உன்னை இவ்வளவு நேரம் வேற என்னதான் நீ தப்பு பண்ணாலும் என் புள்ள தானே.
ம். ஆமா.
காக்கைக்கு
தன் குஞ்சு பொன் குஞ்சு.
தன் குஞ்சு பொன் குஞ்சு.
தன் குஞ்சு பொன் குஞ்சு அப்படின்னு உன்னை பார்த்துருக்கிறேன்.
ம்.
தம்பி, நான் அப்ப மிரட்டுறேன்னு எங்கேயும் பயந்து ஓடிடாத, சேயா நீ சிதறி ஓடிடாது.
இல்லப்பா. ம்.
ஆனா உன்னையே ஒண்ணு சொல்லிட்டா, நீ சொல்ற பார் பேரு அந்த மாயவன், அவன் பேரை மட்டும் மறந்துட்டு அப்புறம் அப்பா பேரை சொல்லிட்டு நீ வீட்டுக்கு வந்துடுறா குட்டி.
என்னப்பா? ம். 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 ம்.
நான் வேணும்னா உன்னை அடிக்கிறதில்ல உதைக்கிறதில்ல.
ம்.
என் பேர் என்ன?
உன் பேர் அப்பா.
அட பாவி. ஆதார் கார்டுல
ஏய், நான் அப்பா தான்டா உனக்கு, நான் உனக்கு அப்பா தான்.
ஆமா. ம்.
சல்லோ டேய், அவன் உங்க அப்பா சித்தப்பனை சாகடிச்ச திருட்டு தேவடியா பையன் அவன்.
ம்.
அவன் பேரை சொல்லாத. நான் உனக்கு யாரு குட்டி?
அப்பா
வர்றா என் மகன் சொல்லிடுறான் பேரு பேரு குட்டி.
பாத்தியா பாத்தியா?
அப்பா பேரு
சொல்றப்பா.
டேய் குட்டி, அப்பா பேரை சொல்லு.
ஐயா உந்தன் பேர் என்ன அடியன் செப்பலாமோ?
உன் புகழ் அடி சொல்லு சொல்லு தம்பி.
ஐயா உந்தன் பேர் என்ன அடியன் செப்பலாமோ? ஐயா அப்பா,
என்னது?
அப்பா நீ எப்பேற்பட்ட ஆளு, நீ பெரிய ஆளு.
ஆ ஆ ஆ சரி.
உன் பேரு இந்த அடியன் நான் சொல்லலாமாப்பா?
ஆ சின்ன பையன், அடாடா பையன்.
நான் சொல்வதற்கு எனக்கு தகுதி இருக்குதா?
ஓ வர்றாடே என் மகன் இவ்வளவு நேரம் எனக்கு மரியாதை கொடுத்து சொல்லாம இருக்கிறான்.
ஆமா ஆமா, இப்ப சொல்லுவா பாருங்க.
பரவாயில்ல குட்டி, சொல்லு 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 சொல்லு.
அதை போலவே அப்பா, தண்ணீர் தாகம் ஆயிடுச்சேன்னு வச்சுக்கோ, தண்ணி குடிச்சாதான் அந்த தாகம் அடங்கும்.
தண்ணி தான் குடிக்கணும்.
தாகம் தீரும்.
நியாயம் நியாயம்.
பாத்தியா?
அந்த தண்ணி தாகத்துக்கு.